Friends, இந்த வீடியோவில் நாம் TNPSC முந்தைய ஆண்டு வினாக்கள் பிரித்து எழுதுக பார்க்கலாம். இதில் ஒரு 100க்கும் மேற்பட்ட முந்தைய ஆண்டு வினாக்கள் அசல் வினாத்தாள் தான் பிரித்தெழுதுகள் இருக்குது. இது நம்மளுக்கு ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். பிரித்தெழுதுக. மாசற, மாசு கூட்டல் அற. மூச்சடக்கி, மூச்சு கூட்டல் அடக்கி. செம்பயிர், செம்மை கூட்டல் பயிர். பிரித்தெழுதுக. இதை பிரித்தெழுதுனா பிரித்து கூட்டல் எழுதுக. பிரித்தெழுதுக, பிரித்து கூட்டல் எழுதுக. தோரண மேடை, தோரணம் கூட்டல் மேடை. வானமலர்ந்து, வானமலர்ந்தது, வானம் கூட்டல் அளந்தது. கைப்பொருள், கை கூட்டல் பொருள். என்றென்றும், என்று கூட்டல் என்றும். பூட்டு கதவுகள். பிரித்தெழுதுனா பூட்டும் கூட்டல் கதவுகள். அடுத்தது பொய் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். நலம், நலமெல்லாம், நலம் கூட்டல் எல்லாம். தானொரு, தான் கூட்டல் ஒரு. எத்தமிழ்னா, எத்தமிழ்னா எப்படி பிரிக்கிறோம்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. எத்தமிழ் நா, எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. களனல்லால், களன் கூட்டல் அல்லால். விளக்காய், வில கூட்டல் காய். விளக்காய், வில கூட்டல் காய். இன்னோவசை, இன்னோசை, இனிமை கூட்டல் ஓசைன்னு பிரிக்கப்படுது. இன்னோசை, இனிமை கூட்டல் ஓசை. நீருலையில், நீர் கூட்டல் உலையில். பெருங்கடல், பெருமை கூட்டல் கடல். தேர்ந்தெடுத்து, தேர்ந்து கூட்டல் எடுத்து. இரண்டல்ல, இரண்டு கூட்டல் அல்ல. கணையல்லால், கணை கூட்டல் அல்லா, கலன் அல்லால், கலனல்லால், கலன் கூட்டல் அல்லால். வானமலர்ந்தது, வானம் கூட்டல் அலர்ந்தது. பூட்டுக்கதவுகள், இது ரிப்பீட் ஆயிருக்கு இந்த கொஸ்டின். பூட்டுக்கதவு, பூட்டும் கதவுகள், பூட்டும் கூட்டல் கதவுகள். நானிலம், நான்கு கூட்டல் நிலம். தாளென்று, தாள் கூட்டல் என்று.
வல்லுருவம் வன்மை கூட்டல் உருவம். நிலத்தினிடையே நிலத்தின் கூட்டல் இடையே. அருந்துணை அருமை கூட்டல் துணை. பசியின்றி பசி கூட்டல் இன்றி. பொருளுடைமை பொருள் கூட்டல் உடைமை. 24 பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல். செந்நெற்கட்டு செம்மை கூட்டல் நெல் கூட்டல் கட்டு. செய் நன்றி செய் கூட்டல் நன்றி. படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு. அமுதென்று அமுது கூட்டல் என்று. கோட்டோவியம் கோடு கூட்டல் ஓவியம். இன்மொழி இனிமை கூட்டல் மொழி. அன்மொழித்தொகை அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை. அன்மொழி தொகை எப்படி பிரிக்கிறது? அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை. நன்செய் நன்மை கூட்டல் செய். அருந்துணை அருமை கூட்டல் துணை. இந்த கொஸ்டினும் ரிப்பீட் ஆயிருக்கு. தேர்ந்தெடுத்து இதுவும் ரிப்பீட் ஆயிருக்கு. தேர்ந்து கூட்டல் எடுத்து. வேதியுரங்கள் வேதி கூட்டல் உரங்கள். என்றென்றும் என்று கூட்டல் என்றும். கண்டறி கண்டு கூட்டல் அறி. அவ்வுருவம் ஆ கூட்டல் உருவம். பல உயிர் பல கூட்டல் உயிர். வன்கீரை வன்மை கூட்டல் கீரை. ஏற்பாடு பிரித்தெழுதுனா எல் கூட்டல் பாடு. நமனில்லை நமன் கூட்டல் இல்லை. ஆற்றுணா ஆறு கூட்டல் உணா. புத்துயிரூட்டி புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி. இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம். அருந்துணை அருமை கூட்டல் துணை. சீரிளமை சீர் கூட்டல் இளமை. வெங்கரி வெண்மை கூட்டல் கரி. உயர்வடைவோம் உயர்வு கூட்டல் அடைவோம். செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர். வண்டா எழுந்து வண்டாய் கூட்டல் எழுந்து. கண்டெடுக்கப்பட்டுள்ளன கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல். அருந்துணை அருமை கூட்டல் துணை. என் தமிழ்நா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. களம்பகம் களம் கூட்டல் பகம். இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல. படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு. பாடான் திணை பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை பாடான் திணை. பொய் அகற்றும் பொய் கூட்டல் அகற்றும். செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். பெயரறியா பெயர் கூட்டல் அறியா. நீளுழைப்பு நீள் கூட்டல் உழைப்பு. தம் உயிர் தம் கூட்டல் உயிர். நன்றி அறிதல் நன்றி கூட்டல் அறிதல். மின்னணு மின் கூட்டல் அணு. மாசற மாசு கூட்டல் அற. பாசிலை பசுமை கூட்டல் இலை. அருந்துணை அருமை கூட்டல் துணை. செந்நிறத்து செந்திறந்து செந்திறந்து செத்து கூட்டல் இறந்து. செந்திறந்து பிரித்தெழுதுனா செத்து கூட்டல் இறந்து இறந்த. செந்திறந்த செத்து கூட்டல் இறந்த. என் தமிழ்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. தேம்பாவணி தேம்பா கூட்டல் அணி. பசியின்றி பசி கூட்டல் இன்றி. புளியங்கன்று புளி கூட்டல் அம் கூட்டல் கன்று. செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர். நீளுழைப்பு நீள் கூட்டல் உழைப்பு. கண்ணுறங்கு கண் கூட்டல் உறங்கு. தெம்மாங்கு தேன் கூட்டல் பாங்கு. தெம்மாங்கு பிரித்தெழுதுனா தேன் கூட்டல் பாங்கு. அஞ்சிலோதி அம் கூட்டல் சில கூட்டல் ஓதி. அஞ்சிலோதி அப்படிங்கிறது பிரித்து எழுதுனா அம் கூட்டல் சில கூட்டல் ஓதி. அடுத்தது ஊன் பொதிய விழா. ஊன் கூட்டல் பொதி கூட்டல் அவிழா. பைன் நிலம் பசுமை கூட்டல் நிலம் நினம். பைன் நிலம் நினம் பசுமை கூட்டல் நினம். நீளுழைப்பு நீள் கூட்டல் உழைப்பு. தமக்குரியர் தமக்கு கூட்டல் உரியர். பாகற்காய் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். பாகற்காய் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய்னு பிரிக்கப்படுது. சிற்றோடை சிறுமை கூட்டல் ஓடை. கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்த கொஸ்டின் ரிப்பீட் ஆயிருக்கு. கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. குறுகினன் குறுகு கூட்டல் இன் கூட்டல் அன். வீடு தோறு இறந்தும் வீடுதோர் இறந்தும் வீடுதோறும் கூட்டல் இறந்தும்.
அடுத்து வேறில்லை, வேறு கூட்டல் இல்லை. வெவ்விருப்பாணி, வெம்மை கூட்டல் இருப்பு கூட்டல் ஆணி. வெவ்விருப்பாணி, வெம் கூட்டல் இருப்பு இரும்பு கூட்டல் ஆணி. வெவ்விருப்பாணி, வெம் கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி. நன்கணியர், நன்கு கூட்டல் அணியர். வாயினீர், வாயின் கூட்டல் நீர். பெரியன், பெரியன் பெருமை கூட்டல் அன். வெந்நீர், வெம்மை கூட்டல் நீர். அடுத்தது அரைந்தரைந்து, அரைந்து கூட்டல் அரைந்து. அடுத்தது சரியா தெரியல, சரியான பிரித்தெழுதலை கண்டறிய சொல்லிக்கிறாங்க. ஐந்தைந்தாய், இதுதான் சரியாக பிரித்தெழுதப்பட்டிருக்கு. ஐந்தைந்தாய், ஐந்து கூட்டல் ஐந்து கூட்டல் ஆய், இதுதான் சரியானது. மற்ற மூன்றுமே தவறானது. பிரித்தெழுதுகளை சின்னாள், சில கூட்டல் நாள். அடுத்தது நன்னூல், நன்மை கூட்டல் நூல். வெற்றிலை, வெறுமை கூட்டல் இலை. காட்டுக்கோழி, காடு கூட்டல் கோழி. அடுத்தது முன்றரன், முன்னரன், முன் கூட்டல் அரண். தாதூதி, தாது கூட்டல் ஊதி.
அடுத்து கருநிறத்தரக்கியர், கருமை கூட்டல் நிறத்து கூட்டல் அரக்கியர். அடுத்தது வீடினதன்றன்றன், வீடினது கூட்டல் அன்று கூட்டல் அரண். அடுத்தது மைந்தடங், மை கூட்டல் தட கூட்டல் கண், மைந்தடன் கண். அடுத்து நடுவிச் சுந்தாம், நடுவு கூட்டல் இகந்து கூட்டல் ஆம். அடுத்து கடிந்தோரால், கடிந்து கூட்டல் ஓரார். அடுத்து நாம் 6th to 12th இருக்கிற பிரித்தெழுதுகவும் இருக்குது, அதையும் பார்த்துக்கலாம்.
6th to 12th புக்கிலேருந்து எடுக்கப்பட்டவைகள் தான் இந்த பிரித்தெழுதுக. இது 180 இருக்குது. இது ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாமா? அமுதென்று, அமுது கூட்டல் என்று. செம்பயிர், இது எப்படி பிரிக்கணும் அப்படின்னா செம்மை கூட்டல் பயிர். செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ். பொய் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். இடப்புறம், இடது கூட்டல் புறம். சீரிழமை அப்படிங்கிறது சீர் கூட்டல் இளமை. வெண்குடை, வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு, பொன் கூட்டல் கோட்டு. நன்மாடங்கள், நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே, நிலத்தின் கூட்டல் இடையே. தட்ப வெப்பம், தட்பம் கூட்டல் வெப்பம். வேதி உரங்கள், வேதி கூட்டல் உரங்கள். கண்டறி, கண்டு கூட்டல் அரி. ஓய்வற, ஓய்வு கூட்டல் அற.
15 ஆழக்கடல் ஆழம் கூட்டல் கடல். விண்வெளி விண் கூட்டல் வழி. விண்வெளி எப்படி பிரிக்கிறதுனா விண் கூட்டல் வழின்னு பிரிக்கணும். நின்றிருந்த நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம் ஆ கூட்டல் உருவம். இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம். மாசற மாசு கூட்டல் அற. கைப்பொருள் கை கூட்டல் பொருள். பசியின்மை பசி கூட்டல் பசியின்றி பசியின்றி பசி கூட்டல் இன்றி. பொறையுடைமை பொறுமை கூட்டல் உடைமை. நன்றி அறிதல் நன்றி கூட்டல் அறிதல். நான் ஸ்கிப் பண்ணி தான் சொல்கிறேன், நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. கல் எடுத்து கல் கூட்டல் எடுத்து. கதிர்ச்சுடர் கதிர் கூட்டல் சுடர். மூச்சடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி. வண்ணப்படங்கள் வண்ணம் கூட்டல் படங்கள். தான் என்று தான் கூட்டல் என்று. பாலை எல்லாம் பாலை கூட்டல் எல்லாம். குரலாகும் குரல் கூட்டல் ஆகும். இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல. தந்ததுவும் தந்து கூட்டல் உதவும். காடெல்லாம் காடு கூட்டல் எல்லாம். பெயரறியா பெயர் கூட்டல் அறியா. 50 பூட்டுங்கதவுகள் பூட்டு கூட்டல் கதவுகள். தோரணை மேடை தோரணை கூட்டல் மேடை. ஏடெடுத்தேன் ஏடு கூட்டல் எடுத்தேன். துயின்றிருந்தார் துயின்று கூட்டல் இருந்தார். வாய்த்தி தின் வாய்த்து கூட்டல் ஈயின் அப்படின்னு பிரிக்கிறது. உயர்வடைவோம் உயர்வு கூட்டம் அடைவோம்னு பிரிக்கப்படுது. வனப்பில்லை வனப்பு கூட்டல் இல்லை. எழுத்தென்ப எழுத்து கூட்டல் என்ப. நீருலையில் நீர் கூட்டல் உலையில். நாடென்ப நாடு கூட்டல் என்ப. எதிரொலித்தது எதிர்கூட்டல் ஒலித்தத்து. எதிரொலித்தத்து எதிர்கூட்டல் ஒலித்தத்து. என்றென்றும் என்று கூட்டல் என்றும். ஐம்பால் நன்செய் நன்மை கூட்டல் செய். நீளுழைப்பு நீள் கூட்டல் உழைப்பு. செத்திறந்த செத்து கூட்டல் இறந்த. விழுந்ததங்கே விழுந்தது கூட்டல் அங்கே. வல்லுருவம் வன்மை கூட்டல் உருவம். இவையுண்டார் இவை கூட்டல் உண்டார். 90 கசடற கசடு கூட்டல் அற. பெற்றெடுத்தோம் பெற்று கூட்டல் எடுத்தோம்.
என்றிருள் என்று கூட்டல் இருள். ஆனந்த வெள்ளம் ஆனந்தம் கூட்டல் வெள்ளம். பெரும் செல்வம்னா பெருமை கூட்டல் செல்வம். ஊராண்மைனா ஊர் கூட்டல் ஆண்மை. விழித்தெழும் விழுத்து கூட்டல் எழும். கண்டெடுக்கப்பட்டுள்ளன கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. என் தமிழ் நா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. பூந்தொட்டி பூ கூட்டல் தொட்டி. வாயொலி வாய் கூட்டல் ஒலி. களங்கடந்தவன் காலம் களங்கடந்தவன் எப்படி பிரிக்கப்படுதுன்னா காலம் கூட்டல் கடந்தவன். பாடவேலை பாடம் கூட்டல் வேலை. கல்லதர் அது கல் கூட்டல் அதர்னு பிரிக்கப்படுது. மூதூர் முதுமை கூட்டல் ஊர். பைந்தமிழ் பசுமை கூட்டல் தமிழ். நெட்டிலை நெடுமை கூட்டல் இலை. பசுந்தளிர் பசுமை கூட்டல் தளிர். இழுக்கின்றி இழுக்கு கூட்டல் இன்றின்னு பிரிக்கப்படுது. மனையென மனை கூட்டல் என. திருவடி திரு கூட்டல் அடி. சிற்றூர் சிறுமை கூட்டல் ஊர். புவியாட்சி புவி கூட்டல் ஆட்சி. தோட்டக்காரர் தோட்டம் கூட்டல் காரர். தடந்தேர் தடம் கூட்டல் தேர். உழுதுழுது உழுது கூட்டல் உழுது. பேரழகு பெருமை கூட்டல் அழகு. செந்தமிழே செம்மை கூட்டல் தமிழே. ஆங்கவற்றுள் ஆங்கு கூட்டல் அவற்றுள். தனியாளி தனி கூட்டல் ஆளி. 163. கடற்கரை கடல் கூட்டல் கரை. சொற்றுணை சொல் கூட்டல் துணை. பன்னூல் பல் கூட்டல் நூல். எத்திசை ஏ கூட்டல் திசை. முன்னுடை முன் கூட்டல் உடை. ஏழை என ஏழை கூட்டல் என. நன்மொழி நன்மை கூட்டல் மொழி. 180வது உரனுடை உரன் கூட்டல் உடை.